எங்களுடைய அமைச்சருக்கு எங்களுடைய தமிழ் மண்ணுடைய வீரம் தெரியாது.
காசு வாங்கி வசூல் மன்னன், வசூல் மன்னன் தேர்தலின் பொழுது வெளிநாட்டு வெளிநாட்டு மக்களுக்கு மக்களுடைய காசுகளை சுரண்டிய ஏமாற்றிய வசூல் மன்னன் Archuna என்பதுதான்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි අටක කාලයක් ලැබෙනවා.
அனைவருக்கும் வணக்கம். வழமையாகவே நான் இந்த பாராளுமன்றத்திலே எழும்பி கதைக்கும் போது மிகவும் கோபமாக கதைக்கிறேன்னா, நான் இன்றைய தினம் என்னை கோப வைக்க முடியாமல் எங்களுடைய அமைச்சர் சில வார்த்தைகளை சொல்லிவிட்டார். அவற்றை சொல்லிக்கொண்டு நான் வருகிறேன். அமைச்சர் பாதைகளை புனரமைக்க போகிறார்கள். அமைச்சர் பாலத்தை புனர், நான் பயந்து விட்டேன் என்றால் ஒரு புணர்ச்சி என்பது ஒரு ஆணும் பெண்ணும் செய்வதுதான் புணர்ச்சி. புனரமைப்பது வேறு, புனரமைப்பது வேறு. அமைச்சர் பாதைகளையும் பாலங்களையும் புனரமைக்க போகின்ற போது நான் பயந்து விட்டேன். அங்கே கூட சித்து விளையாட்டுகளை ஆரம்பிக்கிறார்கள் என்று நான் இதை ஒரு இந்த நேரத்திலே இதை கதைக்க முடியாது. ஆனால் நான் விடயத்துக்கு வருகிறேன். நேர என்னென்றால், வடக்கு மாகாணத்திலே இவர் சொன்னார், இந்த தமிழரசு கட்சி, தமிழரசு கட்சி என்பது வடக்கு மாகாணத்தினுடைய தமிழ் மக்களுடைய இதயம். அதை எங்களுடைய தேசிய தலைவர் உருவாக்கிய ஒரு கட்சி ஒன்றை காசு கசிப்பு சாராயங்களுக்காக வாக்கிடுகிறார்கள் என்று எங்களுடைய அமைச்சர் சொன்னது என்ன மாதிரி இருக்கிறது என்றால், எங்களுடைய தமிழ் மக்கள் தேசிய உணர்வு இல்லாதவர்கள், எங்களுடைய தமிழ் மக்கள் எங்களுடைய தேசிய தலைவரின் பின்னால் பயணிக்காதவர்கள், எங்களுடைய தமிழ் மக்கள் சாராயத்துக்காக வாக்கிடுவார்கள் என்று ஒரு தமிழ் இனத்தை கொச்சைப்படுத்துகின்ற எங்கள் அமைச்சர் பாய்க்க பேக்கை தூக்கி கொண்டு இப்ப வலிக்கிடுகிறார், பைகளை தூக்கி கொண்டு வலிக்கிடுகிறார். வலிக்கிடுங்கள், வலிக்கிடுங்கள். ஆனால் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன், யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஒரு தமிழன் ஒருபோதும் ஒரு ரூபாய் காசுக்காக வாக்கு போட மாட்டான். உங்களுக்கு வேண்டுமென்றால் இது அரசியலாக இருக்கலாம். ஆனால் நான் யாருடைய பெயரையும் மென்ஷன் பண்ண என்னுடைய டைமை வேஸ்ட் ஆக வேணாம்னு சொல்லும்போது உங்க கௌரவ அமைச்சர்கிட்ட. ஆனால் யாழ்ப்பாண தமிழன் ஒரு ரூபாய்க்கு வாக்கு போடாதவன். தேசிய தலைவர் ஒரு காலத்திலே நீங்கள் முழுவதும் இந்த தேர்தலை புறக்கணியுங்கள் என்று சொன்னபோது அவர்கள் திட்ட தெளிவாக புறக்கணித்தார்கள். தேசியத்திலே வாழ்ந்த நாங்கள் தமிழ் மக்களை காசுக்கு கசிப்புக்கு வாக்கு போடுவார்கள் என்று இவர் எங்களுடைய வடக்கு மக்களை சொல்வார்களா இருந்தால் அது மிகவும் கவலைக்குரிய விடயம். இருங்கள், இருங்கள், இருங்கள். நான் இன்றைய தினம் சிரித்துக் கொண்டு கதைப்பதற்கு ஆரம்பித்திருக்கேன். இந்த மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் படுகொலை தொடர்பாகவும், அது தவிர கனடாவிலே எங்களுடைய உறவுகள் எங்களுடைய இனப்படுகொலை தொடர்பாக வைத்திருக்கின்ற ஒரு மொனுமெண்ட் சம்பந்தமாக தான் மிக முக்கியமான விடயம். எங்களுடைய மனதிலே மிகப்பெரிய ஆழமான வலி இருக்கிறது. நாங்கள் உங்களுடைய, நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். கிரேட் the great Ellala என்ற இந்த மனுநீதி மனுநீதி சோழர் என்று கிமு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு the great Ellala என்று சொல்லப்படுபவர் வந்து அனுராதபுரம் வரைக்கும் ஆண்ட ஒரு தமிழ் மன்னன். ஆனால் இன்று வரை துட்டகைமுனுவாக இருக்கட்டும், ஒவ்வொரு சிங்கள மக்களாக இருக்கட்டும், the great எல்லாளவை இன்றை இன்று வரைக்கும் மதிக்கிறார்கள் என்றால் அவர்கள் வீரத்தை மதிக்க தெரிந்தவர்கள், ஒரு மக்களுடைய அர்ப்பணிப்பை மதிக்க தெரிந்தவர்கள். ஆனால் எங்களுடைய அமைச்சருக்கு எங்களுடைய தமிழ் மண்ணுடைய வீரம் தெரியாது. ஆனால் ஒரு பாஸ்கெட் பால் கோர்ட் கட்ட போறாராம், ஒரு இண்டோர் கட்ட போறாராம், ஒரு கிரிக்கெட் கட்ட போறாராம், கிரிக்கெட் டூர்னமெண்ட். ஐயாவுக்கு பேட் பிடிக்க தெரியுமோ தெரியாது, நான் ஒரு ஆல் ரவுண்டர் உங்களுக்கு சொல்லி போட்டு சொல்றேன். அதுக்கு பிறகு நான் வாரேன். அந்த கனடாவிலே அந்த மொனுமெண்ட் வைக்கப்பட்டதுக்குரிய காரணம் இனப்படுகொலை நடந்திருக்கிறது என்பதை காட்டுவதற்காக மட்டுமே ஒழிய நாங்கள் இந்த நாட்டை இரண்டாக பிரிப்பதற்காக யாருமே கேட்கவில்லை. அதை தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். මම මේ සිංහල කියන හැටි. අපි කවදා
நாங்கள் ஒருபோதும் வேண்டுவதில்லை இந்த நாட்டை இரண்டாக பிரிப்ப பிரிக்குவதற்கு. நாங்கள் கோருவது எமது மக்கள் ஒன்றரை லட்சம் இரண்டு லட்சம் மக்களை கொலை செய்திருந்தால் அது குறித்து விசாரணை செய்யுமாறு தான் நாங்கள் கோரிக்கை விடுக்கின்றோம். ஒருபோதும் நாங்கள் இந்த நாட்டை பிளவுபடுத்த வேண்டும், என்பிபி அரசாங்கத்தை வீழ்த்த வேண்டும் என்று நாங்கள் கோரவில்லை. எல்லோரும் ஒன்று. நாங்கள் காண்பது எல்லோரையும் ஒருவாறுதான்.
මම நான் இந்த මම මේ පාර්ලිමේන්තුව නැගිට්ටාම මයික් එක ඕෆ් කරනවා. දවස්
நான் இந்த பாராளுமன்றத்தில் இருந்தால் இந்த மைக்கை ஓ பண்ணுவார்கள். அந்த பக்கத்தில் இவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். ஒரு ஏன் ஒரு சுதந்திர உறுப்பினர் சுயேட்சை உறுப்பினருக்கு ஏன் பயப்படுகிறீர்கள்? நான் அழகாக கதைக்கின்றேன், நான் சுருக்கமாக கதைக்கின்றேன். இந்த நாட்டில் நாங்கள் பாராளுமன்றத்துக்கு வருகின்ற போது எமக்கு ஒரு சம்பளம் வழங்கப்படுகிறது, வாகனம் வழங்கப்படுகிறது. நாங்கள் பாராளுமன்றத்துக்கு வருகின்ற போது இந்த அடுத்த வருடங்களை இவ்வாறு நாங்கள் முன்னெடுத்து செல்வது என்று நாங்கள் பார்க்கின்றோம். இவ்வா இவரே குறிப்பிட்டார், பிரபாகரனுக்கு நாங்கள் வடக்கில் ஒரு ஸ்டாச்சு உருவாக்குவதாக. பிரிகேடியர் பால்ராஜ் உங்களுக்கு நன்றாக தெரியும், அவர் இந்த பக்கத்தில் இருந்த ஒரு சிங்கள தலைவர், இராணுவ வீரர்கள் அனைவரும் கௌரவம் அளித்த ஒருவர். இரண்டாயிரத்தி ஒன்றில் சிங்கப்பூருக்கு சென்று அவரது நெஞ்சில் சத்திர சத்திர சிகிச்சை சென்று செய்து கட்நாயக்க அழைத்து வந்தவர்கள். அந்த சிங்கள இராணுவ வீரர்களை நாங்கள் மதிக்கின்றோம். காரணம், கிரேட் எல்லாளருக்கு ஒரே தடவையில் உங்களுக்கு தெரியும், அந்த பெரகரா செல்கின்ற போது அதனை நிறுத்துமாறு ஒரு கட்டளை இருந்தது. அங்குதான் அவர் கொல்லப்பட்டார். அந்த சிங்கள மக்கள் ஒரு தமிழ் ஒருவரை அங்கு எடுத்துக்கொண்டார்கள். இந்த நாட்டின் அரசராக இந்த பாராளுமன்றத்தில் எனக்கு கதைக்கின்ற வகையில் தான் இது உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது இதில் இருக்கின்ற இருநூத்தி இருபத்தி ஐந்து அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள். நான் ஒரு தொழில் வல்லுநர். இதை நான் நிறுத்தி சென்றால் நாளையிலிருந்து எனக்கு பத்து லட்சம் ஒரு நாளைக்கு உழைக்க முடியும். ஒருவருக்கு கைது கைதுக்குங்க பாருங்கள், நாளைக்கு உங்களுக்கு ஒரு தொழிலை செய்ய முடியுமா? இந்த பாராளுமன்றத்தில் நாங்கள் வருகின்றோம், ஒரு பொய்யை செய்து இங்கு வந்தவுடன் நாங்கள் இதனை எவ்வாறு காப்பாற்றிக் கொள்வது? இன்று பாருங்கள், எமது ஜனாதிபதி அவர்கள் இரண்டாயிரம் பதினெட்டு என்பது எமது நாட்டில் இருக்கின்ற எமது ஆட்களை கொலை செய்ததால் anura kumara dissanayake அவர்கள் வீழ்கின்ற போது நான் உண்மையில் கவலைப்படுகின்ற ஒருவர். முதல் நாளில் அவர் வந்து எதை செய்தார்? வடக்கு வடக்கை சிறந்த முறையில் கட்டியெழுப்ப வேண்டும் என்று குறிப்பிட்டார். Archuna அவரது முகத்தை பாருங்கள், அவர் எவ்வளவு சிறந்தவர் என்று குறிப்பிட்டார். நீங்கள் யாழ்ப்பாணத்தில் ஒவ்வொருவரும் வீழ்ச்சி அடைகின்ற போது இவரது வாயை மூடுங்கள், நான் ஒரு அறிவுறுத்தலை உங்களுக்கு வழங்குகின்றேன். இவருக்கு செக்ஸ் பண்கின்ற விடயத்துக்கும் தமிழ் தெரியாது.
ஒருவர் புணர்ச்சி கொள்ளல் என்கின்ற விடயத்தை இவர் குறிப்பிட்டார். இவரது சொற்களை கவனத்தில் கொள்ள வேண்டும். இளங்குமரன் உறுப்பினர் அவர்களது நீங்களும் வாயை மூடிக்கொள்ளுங்கள். இவரது பெயரை நான் குறிப்பிடவில்லை. இந்த நாட்டில் பாருங்கள்,
எங்களுக்கு இப்ப உப்பு இல்லை. ஆனால் අපිට අපිට අනිවාර්ය
எங்களுக்கு உப்பில்லை. கடலிலிருந்து நீரை எடுத்து வந்து உணவில் போட்டு நாங்கள் சமைக்கின்றோம். உங்களால் முடியுமா? முடியாது. இதனால் தான் நாங்கள் குறிப்பிடுகின்றோம், வடக்கு மாகாணத்தில் அந்த சோல்டரின் ஒன்று காணப்படுகிறது. அங்கு மக்கள் ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள்.
மாகாணத்திலே அந்த சோல்டரின்லே மக்கள் வந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய ஒரு எம்பியாவது போனார்களா அங்க? ඔගොල්ලෝ කරන්නේ
உங்களுக்கு பதிலாக நாங்கள் முன்னிலையாகின்ற போது, அந்த மக்கள் சார்பாக நாங்கள் முன்னிற்கின்ற போது, என்பிபி அரசாங்கம், நான் ஒரு வைத்தியர், நான் எந்த ஒரு அரசியலும் இல்லை, இங்கு எந்த ஒரு அரசியலும் இல்லை, நான் யாருடனும் சேர்ந்து அரசியல் செய்யவில்லை, வடக்கில் உள்ள மக்களுக்கு சிறந்த ஒரு விடயம் செய்ய செய்ய வேண்டும் என்று நான் முயற்சிக்கின்றேன். எனக்கு வழக்குகளை தொடுத்தார்கள், என் வாயை மூடினார்கள். இறுதியில் என்ன நடந்தது? வடக்கில் வடக்கில் ஒரு வாக்கை வாக்கேனும் பெற முடியுமா என்று பாருங்கள். வடக்கிற்கு சாராயங்களை வழங்கித்தான் இதனை செய்கிறார்கள் என்று குறிப்பிடுகிறார். எமக்கு அதனை வழங்க வேண்டியதில்லை. பிரபாகரன் இருக்கின்ற காலத்தில் ஒரு மதுபான கடை கூட அங்கு இருக்கவில்லை. தற்பொழுது எத்தனை மதுபான கடைகள் இருக்கிறது என்று பாருங்கள். அந்த காலத்தில் ஒரு ஒரு பாலியல் பலாத்காரங்கள் ஏதும் நடக்கவில்லை அன்று. அப்படித்தான் அன்று வடக்கு காணப்பட்டது. இன்று சீர்தரன் உறுப்பினர் அவர்கள் இந்த பத்து பார் பாருக்கான அனுமதி பத்திரங்கள் எடுத்து வழங்கி இருக்கிறார். நான் உங்களுக்கு அன்பு செலுத்துகின்றவர்களுக்கு எம்மையும் நீங்கள் வெளியே தள்ள வேண்டாம். நாங்கள் சுயேட்சை உறுப்பினர்கள். இதில் எமது நாட்டிற்கு ஏதேனும் ஒரு விடயத்தை செய்ய வேண்டும் என்ற நோக்கில் தான் நாங்கள் இங்கு வந்திருக்கின்றோம். இவர்கள் தான் வடக்கில் உள்ள வடக்கில் உள்ள அந்த போதைத்தூள் வியாபாரிகளுக்கு, மோசடிக்காரர்களுக்கு, அந்த அந்த திருடர்களுக்கு, அந்த அந்த மருத்துவமனையின் பணிப்பாளர் ஒரு மிகவும் ஒரு திருடர், அவருக்கு அந்த பணிப்பாளர் பதவியை இவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இவரை இந்த அமைச்சர் அவரை காப்பாற்றுகிறார். அன்று அங்கு சென்று அவருக்கு கை கொடுத்து அதிகமான விடயங்களை செய்திருக்கிறார். இவரது இவரது வாயை மூடுங்கள், அவரது வாயை மூடுங்கள் என்று குறிப்பிட வேண்டாம். எனவே உங்களது ஆட்கள் வடக்கில் வெற்றி பெறுவார்கள். இங்கு வந்து குறிப்பிடுகிறார், அந்த அண்டவையாருக்கு தமிழ் சொல் தெரியாவிட்டால் வடக்கில் இருக்கின்ற மக்களுக்கு எப்படி இவர் உதவுவார்? இவர் வந்து அண்டவையார் செய்வதாக குறிப்பிடுகின்றார். ஜெட்டி என்பது அண்டவையார், அதனை எவ்வாறு செய்வது? ஜெட்டி.
හොඳයි, අවසන් අවසන් කරන්න මන්ත්‍රීතුමනි.
that he is wearing. එයාට එයාට
තියෙනවා තප්පරය දෙන්න. එතකොට මම එකක් කියන්න.
நான் ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றேன். அரசாங்கத்துக்கு நான் ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றேன். இவர் இந்த இருவருடையும் வாயை மூடுங்கள். இன் வேறு இரண்டு நபர்களை நியமித்து நியமியுங்கள். எஞ்சியவர்களை இல்லாவிட்டால் நான் சாகுகிறேன். என்பிபியின் பேரை நான் இல்லாமாக்குவேன்.
ගරු ඇමතිතුමා.
கௌரவ அமைச்சர் அவர்களே,
මගේ නම සඳහන් කරලා
எனது பெயரை குறிப்பிட்டு இங்கு பச்சை பொய்யை குறிப்பிட்டிருக்கிறார்.
அதாவது ஜட்டியா ஜட்டியா என்பதை விட ஜட்டியை தூக்கி இவர் இன்றைக்கு தலையில போட்டுக்கொண்டு அது நாறுது நாறுதுன்னு சத்தம் போட்டு கொண்டு போறான் எல்லா இடமும் பார்த்து. நான் நான் கௌரவ உறுப்பினர் அவர்களே, அதாவது அவர் அது மாத்திரமல்ல, அதாவது பேசுகின்ற மொழியை கொச்சப்படுத்துகின்ற, பேசுகின்ற பிரதேச ரீதியாக மலையக மக்களை கொச்சப்படுத்துகின்ற, பெண்களை கொச்சப்படுத்துகின்ற, அந்த கொச்சப்படுத்தலின் காரணமாக இம்முறை தேர்தலில் ஒரு ஒரு பிரதேசம் ஒரு உறுப்பினரை கூட பெற்றுக்கொள்ள முடியாத வக்கில்லாமல் இருக்கின்ற இந்த நபர் இன்றைக்கு சொல்லுகின்றார், இவர் என்ன பெரிய கூத்தாடி. கூத்தாடி மாத்திரமல்ல, இவன் பெரிய ஒரு கூத்தாடி. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு வெளிநாட்டில் இருக்கின்ற எல்லோருமே கழுவி ஊத்துகின்றார்கள். காசு வாங்கி வசூல் மன்னன், வசூல் மன்னன் தேர்தலின் பொழுது வெளிநாட்டு வெளிநாட்டு மக்களுக்கு மக்களுடைய காசுகளை சுரண்டிய ஏமாற்றிய வசூல் மன்னன் Archuna என்பதுதான் இன்றைக்கு இவனுடைய பெயராக இருக்கு.
හොඳයි. හොඳයි අවස්
நிறைவு செய்து கொள்ளுங்கள்.
ඉතුරු
சொல்லுகின்றார் இவ்வாறான செயல்பாடுகள். அதனால் சபா
හොඳයි.